ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெரி குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, கொஞ்ச நாள் வந்து கேப் கொடுக்க வேண்டியதாக போச்சு. யூடியூப்பில் எந்த வீடியோவும் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டோடைய ரோஸ் ப்ளூம்ஸோடைய second flush தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வெரைட்டிஸ் பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னென்ன பூவில் என்னென்ன என்னென்ன ரோஸ் செடிகளில் பூ இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா லேகர்ஃபெல்டு. இப்போ நான் காமிச்சது எவ்வளோ பெரிய பெரிய பூ இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து இது ஒரு மாதிரி கொத்து கொத்தாக பூக்குது, ஒயிட் கலரில் பூக்குது பூ. இது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. இதோடைய நேம் வந்து எனக்கு தெரியல, ஓகேங்களா. பட் இது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது இது வந்து பன்னீர் ரோஸ், அதாவது எட்வர்ட் ரோஸ், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதில் கூட நிறைய அரும்பு இருக்குது. இன்னும் சிலது பூக்குது, சிலது வந்து பூக்க போகிறது, சிலது அப்படியே பூக்காமையே அப்படியே வந்து ஒரு மாதிரி தவண்டு போயிருக்கு. இது வந்து அடுத்தது இந்த பிரிட்டிஷ் குவீன் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ப்ரீவியஸ் வீடியோலேயும் வந்து காமிச்சிருந்தேன், நிறையா பூத்துட்ருக்கு அப்படின்ட்டு. இது பாருங்கள், மறுபடியும் நெக் நெக்ஸ்ட் ஃப்ளஷ். அது பூத்தது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு நாங்கள் வந்து எடுத்துட்டோம், பறிச்சிட்டோம். இப்போ வந்து பறித்து முடிச்சதுக்கப்புறத்தோடைய flush. Actually two days back வந்து கொஞ்சமாக நல்ல மழை இருந்திருக்கு, கொஞ்சம் மழை இருந்திருக்கு எங்கள் ஊரில். ஸோ அதுக்கப்புறமே வந்து இன்னும் நல்ல க்ரோத்து. இது வந்து பார்த்திங்கன்னா சென்டட் ரோஸ். அந்த நீங்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஆந்திரா பன்னீர்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான் இது. இந்த மாலையிலலாம் பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பூ மாலை, அந்த பூ மாலையில் இதை கட்டுறாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். ரொம்ப வாசனையாக இருக்கும். பயங்கர டார்க் கலரில் பூத்துருக்கு. மூணு பூவும் நல்ல பெருசு பெருசாக பூத்துருக்கு. சீசன் இருந்ததுனால பூ வந்து பாருங்கள், மூணோ நாலு பூ இருக்குதுன்னு நினைக்கிறேன் செடியில். ஒன்று ரெண்டு மூணு, இங்கே பாருங்கள் நாலு. இது எல்லாத்தையும் நான் நாளைக்கு காலையில் தான் பறிக்கணும். ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன் ஒரு சின்ன கேம்புக்கு. ஸோ அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்றைக்கி வந்து கார்டனை பார்த்தாலே ஒரே சர்ப்ரைஸு. என்னடா இது இவ்வளோ நிறைய பூ இருக்கே. நம்ம வந்து பூ இல்லாத போதெல்லாம் நிறையா வந்து வீடியோஸ் போட்டு போட்டு காமிச்சோம். பட் இப்போ பூ இருக்கக்கப்புறம் பூ ஃபாலியேஜ் எல்லாமே இருக்கும்போது ஒரு காமிச்சிடணும் எல்லாருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஸோ அதனால் இது ஃபர்டிலைசர் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க, ஃபர்டிலைசர் என்ன கொடுக்குறீங்க, ஃபீட் என்ன கொடுக்குறீங்க. அவங்கக்கிட்ட எல்லாருக்குமே வந்து ஒரு ரிக்வெஸ்ட் நான் பண்ணுறேன். நான் என்னுடைய எல்லா வீடியோ ப்ரீவியஸ் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோலையும் வந்துட்டு நான் வந்து ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ரோசஸ்க்கு நான் என்ன ஃபீட் கொடுக்குறேன், அதை எப்படி கேர் பண்ணணும், வீக்லி டூ டைம்ஸ் பெஸ்டிசைடு, என்ன பெஸ்டிசைடு நான் யூஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஃபீடிங் நான் கொடுக்குறேன், எத்தனை இன்ச்சு பாட்டில் வச்சுருக்கிறேன், மண்கலவை என்னன்னு ஏ டு செட் நான் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க வந்து ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது பின்னாடி இருக்கிறது மான்கோர். இதுக்கு முன்னாடி ஒன்று காமிச்சது ரொம்ப அழகாக இருந்துச்சு இல்லையா, பயங்கர எக்ஸிபிஷன் வெரைட்டி ப்ளூம் ஃபார்ம். அது ரொம்ப அழகாக இருக்கும். பிளான்ட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நான் கண்டிப்பாக காமிச்சே ஆகணும் அப்படின்ட்டு இருந்தேன். அடுத்தது இது வந்து அந்த ரெட் பினாக்கலாக பினோக்கியோன்னு சொல்கிறாங்க. இது D A forty eight of course. மறுபடியும் பார்த்துக்கோங்க எவ்வளோ கப்பாக பூத்துருக்கு அப்படின்ட்டு. இது ரொம்ப அழகாக தான் இருக்குது, சின்ன பாட்டில் தான் இருக்குது. அடுத்தது இது வந்து அந்த பினாக்கிள் ரோஸ்.
இதுலேயும் நிறைய கிளஸ்டர்ஸில் பூ இருக்குது. இப்போ பூ வந்து நல்லா பயங்கரமாக வந்து எல்லாத்துலேயும் இருக்குது ஃப்ளஷ்ஷு. அதனால நம்ம வந்து இந்த ஜான்வரி ஃப்ளஷ்ஷை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு. கிளைமேட் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா மார்ச் வரைக்குமே நம்ம வந்து நம்ம இந்த ப்ளூம்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் பூத்துருச்சுன்னா நான் வந்து எல்லாத்தையும் வந்து டெட் ஹெட் பண்ணிடுவேன். அதாவது சாஃப்ட் ப்ரூன் டெட் ஹெட் மாதிரி பண்ணிடணும். பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற ப்ளூம்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இந்த பூ ஒரு மாதிரி துவண்டு போச்சு. ஆக்சுவலி இது ரொம்ப ஃப்ரேக்ரண்ட்டாக இருக்கும், பார்க்கலாம். அதில் இன்னும் அடுத்த ரெண்டு அரும்பு இருக்குது. இது பூக்கும்போது நான் வந்து இது எப்படி இருக்குன்றதை ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். இது மறுபடியும் நம்ம நாட்டு ரோஜா பார்த்துக்கோங்க, நாட்டு ரோஸ். அதுலேயும் அப்படியே நான் பூவெல்லாம் பறிக்காமல் விட்டுட்டேன். நான் இப்போ மூணு நாள் கொஞ்சம் வீட்டில் இல்லாதனால பூவெல்லாம் யாருமே வந்து பறிக்கலை. ஸோ ஓகே, நம்ம பறிக்க வேண்டாம், பறிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து நம்ம போட்டுடலாம், அதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இது வந்து டெலனி சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளோரிபண்டா ரோஸு. ஸோ இது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு. இது அந்த ஆடு கடிச்சு போட்டுச்சு இல்லையா, ஆவலான்ச்சு அந்த செடி. ஆக்சுவலி அதுக்கப்புறம் நான் ப்ரூன் பண்ணணும்னு பார்த்தா நான் மூணு நாள் நான் அவைலபிள் இல்லை. பட் என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால் ப்ரூன்லாம் பண்ணாமே அது வந்து பயங்கரமாக வந்து மறுபடியும் துளிர்கள்லாம் வந்துட்டுருக்கு புதுசு. இது பார்த்துக்கோங்க, சொல்லியே ஆகணும், கப் ஷேப் கிடச்சிருக்குது அழகழகாக. ரோஸ் டி ரெஸ்ட் பாக்கு பன்னீர் ஆர் ரொம்ப பயங்கரமான ஒரு பன்னீர் ரோஸை விட டபுள் மடங்கு அதிக வாசனை இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் பாக்கு பன்னீர் ரோஜா. ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ராக்ரன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அப்படியே ஒரு டிஏ டேவிட் ஆஸ்டின் ரோஸ் மாதிரியே வந்து பூக்கும். அடுத்து இந்த ரோஸ்லேயும் வந்து எப்போ பூ அரும்பெல்லாம் வைக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் கூடிய சீக்கிரம் வைக்கும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் பூக்கும். பூக்கும்போது நான் வந்து காமிக்கிறேன். இது வந்து பட்டன் பன்னீர் ரோஸ். பட்டன் பன்னீர் ரோஸ் ஓகே. நிறைய பூலாம் வந்து இன்னும் கூட பூ அப்படியே இருக்குது, இன்னும் கொஞ்சம் அரும்பெல்லாமும் இருக்குது. பிளான்ட்டு கொஞ்சம் விகராக தான் இருக்குது. அடுத்தது இது வந்து ஒரு மினியேச்சர். இது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோக்கஸ் பண்ணுறேன் இருங்க. இந்த மாதிரி தான் பூக்கும். கொஞ்சம் அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா க்யூட்டாக இருக்கும். நல்லா கிளஸ்டராக பூக்கும் ஒரு மினியேச்சர் ரோஸு. நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கு. பிளான்ட் வந்து பர்ஃபார்மிங் ஓகே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஞ்சல் ஃபேஸு. அந்த பேசல் ஷூட் இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு மேலே ஒரு பட் வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு மாதிரி ஃப ஒரு ஷேப்பில் பூக்கிற ஒரு ரோஸ். இது பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் காமிக்கிற ரெண்டு ரோஸை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து அக்கப்பெல்லா அப்படின்னு சொல்லி இதோடைய பேர் அக்கப்பெல்லா. இன்னொரு வந்து ஒரு டச் ரோஸ்ன்னு சொல்லி வாங்கினேங்க. அது இன்னும் பயங்கரமாக பூத்துருக்குங்க. அது வந்து இந்த ரோஸு தெரியுதுங்களா? இது வந்து ரெட்டு வித்து ஒயிட் ரிவர்ஸ். இது வந்து பிங்க் வித் ஒயிட் ரிவர்ஸ். இது இது வந்து அக்கப்பெல்லா. இது வந்து என்னன்னு தெரியல. இது வந்து மோனிகா பெலூசியா இல்லைனா இதோடைய எக்ஸாக்ட் நேம் என்னன்னு தெரியல. ரொம்ப பெரிய ப்ளூமுங்க, பயங்கரமான ப்ளூமு. இது வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூ. மிட் நைட் ப்ளூவில் ஒரு பூ இருக்குது, இன்னும் பூலாம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பூக்க போகுது. பூக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். சென்டிமெண்டல் ரோஸுடைய பட் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? பூவோடைய சைஸ் என்னுடைய குதிங்கை வரைக்கும், அதாவது என்னுடைய பாம் சைஸ்க்கு இருக்குது. ஓகேயா? அடுத்தது காமிக்கிறேன். நம்ம எல்லாரோடையும் க்யூட்டி பை. அந்த க்யூட்டி பை எதுன்னு நான் காமிக்கிறேன். இது வந்து அந்த மிரபிள்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன் டேஸ் ரோஸ் காமிக்கிறேன். செவன் டேஸ்லேயும் நிறைய பூ இருக்குது. வெயிட்டுக்கு தாங்காமல் பூ அப்படியே எல்லாம் தொங்கின்னு தொழைஞ்சுன்னு ஒரு மாதிரி கிடக்கு. நாளைக்கு இது எல்லாத்தையும் பறிச்சிடலாம் நம்ம பூஜைக்கு வீட்டுக்கு. அடுத்தது இது வந்து ஜூலியாஸ் சைல்டு. இது எவ்வளோ பெரிய பூ பூத்துருக்குது, சுற்றி எவ்வளோ அரும்பு பாருங்கள். இந்த ஜூலியாஸ் சைல்டில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா பூத்துட்டே இருக்குங்க, ரொம்ப பூத்துட்டே இருக்கும். நம்மளை எப்பயுமே டிசப்பாயிண்ட் பண்ணாத ஓரளவுக்கு சீசன் இருக்கும்போது சொல்கிறேன். சீசன் இல்லாத போது நிறைய பிளான்ட்ஸ் நம்மளை அப்படி இப்படி டிசப்பாயிண்ட் பண்ணிடுது. ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய பேக்யார்டு ரோஸ் கார்டனுடைய நிலவரம். ப்ராஸ்பரிட்டி ரோஸ்லேயும் நிறைய அரும்பு இருக்குது. அது நான் கூடிய சீக்கிரம் அந்த அரும்புகள்லாம் வந்து பூக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து உங்களுக்கு அதுக்கு ஒரு வீடியோ தனியாக நான் எடுத்து நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் சைடில் என்ன ரோசஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இது வந்து என்னென்னா, நான் அந்த ப்ளூம்ஸ்லாம் காமிக்கணும், என்ன வெரைட்டிஸ் வச்சுருக்கேன் வச்சுருக்கிறேன்ட்டு இன்னொரு டைம் அப்படியே வந்து பார்க்காதவங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. இது ஃப்ரண்ட் சைடில் கிரவுண்டில் வச்சுருக்கிறேன். பீச் அவலான்ச்சுன்னு நினைக்கிறேன், பட் ஒயிட் அவலான்ச் மாதிரி பூத்துட்ருக்கு. அது பீச் அவலான்ச் சம்டைம்ஸ் ஒயிட்டாகவும் பூக்குது, சம்டைம்ஸ் பீச் கலர்லேயும் பூக்குது. ஆனால் ஒயிட் அவலான்ச் எப்பயுமே ஒயிட்டாக தான் பூக்குது. இது வந்து சம்மர் ஸ்னோ கிரவுண்டில் வச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ வந்து ஒரு எண்டுக்கு வந்துருச்சு. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் கார்டனுடைய செகண்ட் ஃப்ளஷ் என்ஜாய் பண்ணிங்களான்றது கமெண்ட்டில் தெரிய வைங்க. Good bye, bye bye.